Hi all, welcome to Vijayamala Chakravarthy channel. இன்றைக்குண்டான item என்ன அப்படின்றத கிச்சனுக்குள்ளே போய் பார்க்கலாம்.
Hi all. So இன்னைக்கு போன எபிசோட்ல வந்து நெல்லிக்காயும் கடார் நார்த்தங்காயும் உங்களுக்கு ஊறுகாயா அடுத்த எபிசோட்ல பண்ணி காட்டுறேன்னு சொன்னேன். ஸோ அதுக்குண்டான ப்ரிப்பரேஷனோட உங்களுக்கு நான் இப்போ வந்திருக்கேன். நெல்லிக்காய் வந்து முன்னாடி பீசஸா பண்ணி காமிச்சிருக்கேன். இன்னைக்கு அதை அரைச்சி தொக்கு மாதிரி பண்ணி காட்டுறேன். கடார் நார்த்தங்காய் எப்பயாவது ஒரு தடவை தான் கிடைக்கிறது. வியாழக்கிழமை பாபா கோவிலுக்கு போயிருந்தபோது வாசல்ல இருந்த மார்க்கெட்ல எனக்கு கிடைச்சது. ஸோ அதனால அதை வாங்கின்னு வந்தேன். என்னுடைய மோஸ்ட் ஃபேவரட் ஊறுகாய். எங்க அம்மா அதை ரொம்ப நல்லா பண்ணுவா. நிஜமாவே இந்த அந்த கடார் நார்த்தங்காயை பார்க்க சொல்ல எங்க அம்மா நினப்பு தான் வரும் எனக்கு. ஸோ எங்க அம்மாவோட சிக்னேச்சர் டிஷ்னே சொல்லலாம். அது எங்க அம்மா எப்படி பண்ணுவாலோ ஓரளவுக்கு அதே மாதிரி நான் பண்ணி உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ நேத்தி ஆடி வெள்ளி வீடியோல எல்லாருமே ரொம்ப அழகா கமெண்ட் கொடுத்திருந்தேன். எல்லாருக்குமே thank you so much. அதே மாதிரி இன்னைக்கு வீடியோவுமே உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா எல்லாருமே லைக் பண்ணிட்டு வீடியோ பாருங்க. வாங்க நம்ம இப்ப வீடியோக்குள்ள போலாம்.
நேற்றுக்கு நான் சொல்லியிருந்தேன் ஊறுகாயை தனியாக காமிக்கிறேன்னு. நெல்லிக்காய் நல்லா அலம்பி தொடச்சி எடுத்துட்டேன். இதை அப்படியே நம்ம வந்து ஜலத்தில் குத்தி குக்கரில் ஒரு 2லேருந்து 3 சவுண்டு விட்டு எடுத்துக்கலாம். நான் போன தடவை பண்ணும்போது அந்த கொட்டையை மட்டும் எடுத்துகிட்டு பீஸ் பீஸாக போட்டிருந்தேன். இந்த தடவை அரைச்சிட்டு நெல்லிக்காய் தொக்கு மாதிரி பண்ணிக்கலாம். எடுத்து சாப்பிட்றதுக்கு ஈஸியாக இருக்குது. தோசைக்கு இட்லிக்கெலாம் தொட்டுக்கணுன்னா தொக்கு டைப்பில் இருந்தால் ஈஸியாக இருக்குது. பீசஸாக இருந்தால் தயிர் சாதத்துக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இதை மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். ஸோ நான் நேத்திக்கு இந்த இது வந்து கடார் நார்த்தங்காய் சொன்னேன் இல்லையா, அந்த கடார் நார்த்தங்காயை நான் இப்போ உங்களுக்கு கட் பண்ணிக்கிறேன். இதை அலம்பிட்டு தொடச்சி நல்லா ஈரம் இல்லாமல் இருக்குது. இதை இப்போ நான் வந்து எங்கள் அம்மாவோட மோஸ்ட் ஃபேவரட் ஐட்டம் அப்படின்னு சொன்னாக்கா இந்த கடார் நார்த்தங்காய் தான். அருவாமனையில் நீங்கள் கட் பண்ணீங்கன்னா அழகாக நம்மளால் ரவுண்டாக கட் பண்ண முடியும். இதை ஃபுல் கட் பண்ணிவிட்டு காமிக்கட்டுமா? ஸோ ஆக்சுவலாக இப்படி தான் கட் பண்ணணும்லாம் ஒன்றும் கிடையாது. இந்த மாதிரி அழகாக எங்கள் அம்மா வந்து அருவாமனையில் கட் பண்ணுவா. ஊறுகாய் கட் பண்ணுறதா இருந்தால் அப்போ பார்த்தேன்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக இந்த காயோட விதைகள்லாம் தனியாக வந்துடும் உங்களுக்கு. அதுக்கப்புறமா இதை வந்து சும்மா இப்படி ஜஸ்ட் ஒரு பீஸ் பீஸ் பீஸாக கட் பண்ணிவிட்டு நம்ம இதை உப்பில் போடலாம். நான் இந்த பீஸ் பீஸாக கட் பண்ணிவிட்டு காமிக்கிறேன். பாருங்கள் எவ்வளோ அழகாக ரிங் ஆட்டம் வந்திருக்கு பார்க்குறேன் இல்லையா, சுருளாட்டம் வந்திருக்கு.
இந்த சைஸ்க்கு சின்ன சைஸாக போட்டுட்டேன்னா ஊறுகாய் தான் ரொம்ப பெருசாக வேண்டான்னு நினைக்கிற வாழ்க்கை ஈஸியாக இருக்கும். இந்த சைஸ்க்கு நீங்கள் கட் பண்ணிட்டு ஃபுல்லுத்தையும் கட் பண்ணி நீட்டாக எடுத்துக்கோங்க. நார்த்தங்காயில் வந்து தோல் கொஞ்சம் மெல்லிசாகவும் இருக்கும், மேடும் கரடு முரடாக இருக்கும் ஸ்கின்னு. இது பார்த்தீங்கன்னா சாஃப்டாக இருக்குது. இன்னொன்று வந்து இதில் கொஞ்சம் கசப்பு தன்மை இருக்கும். நார்த்தங்காயில் வந்து தித்திப்பாக இருக்கும். அதை நம்ம வந்து ஜஸ்ட்டு உப்பு போட்டு வச்சாலே போகிறோம். இதை நம்ம உப்பு போட்டு 2 நாள் பிசிறி வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம ஊறுகாய் போட்டால் ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ நான் ஃபுல் கட் பண்ணிட்டு காமிக்கிறேன். இந்த ரிங் ஆட்டம் கட் பண்ணுறதுல ஒரே அட்வான்டேஜ் இந்த மாதிரி இதெல்லாம் வந்து நீட்டாக விழுந்துடும். நீங்கள் ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பண்ணெல்லாம் அதை உட்காந்து நோண்டி எல்லாம் எடுத்துகிட்டு இருக்கணும். ஸோ இதுதான் இந்த சீட்ஸ் எல்லாம் அழகாக தானாக வந்துட்டு அழகாக சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிட்டேன். உப்பு கொஞ்சம் தூக்கலாக போட்டுட்டு நான் வந்து ஒரு காய்க்கு வந்து நல்ல ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கே போட்டிருக்கேன். இருக்கட்டும் உப்பு, ஏன்னா கெட்டும் போகாது. ரெண்டாவது வந்து ஊறுகானாலே உப்பு தான். அதனால தான் ஜென்ரலாக உப்பு நிறையா சாப்பிடாதீங்கோ அப்படின்றவாலாம் ஊறுகாய் சாப்பிடாதீங்கோ அப்படின்றது அர்த்தம். பொதுவாகவே ஒரு ஏஜுக்கு அப்புறம் ஊறுகாலாம் குறைக்கிறதே ரொம்ப நல்லது தான், பிபி காராளுக்கு, கிட்னி பேஷண்ட் இவாளுக்கெலாம். ஸோ இது இப்போ நல்லா ஒரு கொஞ்ச நேரம் ஊறட்டும். நமக்கு இங்கே நெல்லிக்காயும் சவுண்டு வந்து ஆஃப் பண்ணிட்டேன். அது பண்ணுற வரைக்குமே இது ஊறின்னு இருக்கட்டும்.
ஸோ சில பேர் கேட்டிருக்கேன், ஹேர் கேர் கேட்கிறேன், ஸ்கின் கேர் கேட்கிறேன். அந்த மாதிரி எந்த கேரும் கிடையாது. நான் ஒரு சிம்பிள் பர்சன். அப்படியே ரஃப் அண்ட் டஃபா, you don't believe it. என் தலையில நான் எண்ணெய் வைக்க மாட்டேன். என் பொண்ணுக்கும் பிறந்ததுலேருந்து தலையில எண்ணெய் வைக்கிற ஹேபிட் எனக்கு கிடையாது. எங்க அம்மாவுக்கும் முட்டிக்கு கீழே முடி, என் பொண்ணுக்கும் முட்டிக்கு கீழே முடி, எனக்கும் இருந்தது. அதை கட் பண்ணி கட் பண்ணி இந்த நிலைமை ஆயிடுத்து. என் பொண்ணு இப்ப இவ்வளோண்டு வெட்டின்னு இருக்கா. என்ன பண்றது? அம்மா நன்னா இருக்கான்னு கேட்டா நன்னா இருக்குன்ட்டேன். நான் ஒன்னும் சொல்லவே இல்லை. எங்க அம்மா சொல்லும் போது நான் கேட்கல, இப்ப என் பொண்ணு என் பேச்ச கேட்கல. ஸோ இதுதான் தலைமுடியோட ஸ்டோரி. ஒன்றும் ஸ்பெசிஃபிக்கா எனக்கு எதுவும் கிடையாது. நான் ஐலைனரும் லிப்ஸ்டிக்கும் எப்பயுமே போடுவேன். இப்ப இந்த வீடியோல பாக்குறச்ச என்னோட வீடியோல வந்து ஐப்ரோஸ் ரொம்ப ஃபேடடா தெரிகிற மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு பென்சில் இருக்கு இல்லையா, இந்த 10 ரூபாய்க்கு ஒரு பென்சில் கிடைக்கும்ல, அதுதான் போடுறேனே தவிர நத்திங் ஸ்பெசிபிக். நான் மூஞ்சிக்கு எதுவும் போட்டாலும் எனக்கு உடனே வாரி கொட்டி ஒரே கட்டி கட்டியா வந்துரும். இப்பயே ஒண்ணும் போடாததுக்கே இங்க ஒரு கட்டி ஒண்ணு வந்திருக்கு. ஸோ இதெல்லாம் தான் என்னோட routine skin care and hair care. அவ்வளவுதான். சொல்லிக்கிற மாதிரி ஒரு வீடியோ போடுற அளவுக்கு ஒரு விஷயமும் கிடையாது. அதனால நம்ம இப்ப குக்கிங்குள்ள போலாம்.
பெருங்காயத்தை எண்ணெயில் பொரிச்சும் பொடி பண்ணிக்கலாம். நான் வந்து இந்த மாதிரி ஒரு செராமிக் பவுலில் போட்டு மைக்ரோவேவில் ஹீட் பண்ணி பொடிச்சுன்றுவேன். எண்ணெயில் பொரிச்சா எப்படி வந்து உப்பிண்டு வருமோ அழகாக உப்பின்னு வந்துடுத்து. இதை நம்ம வந்து இப்போ ஊறுகாய்க்கு பொடி பண்ணுறச்ச அரைக்கிறதோட போட்டுனா நல்லா நைஸாக மரமரான்னு பொடி ஆகிடும். ரொம்ப கஷ்டப்பட வேண்டாம்.
ஒரு வானொலி வந்து நெல்லிக்காய் ஊறுகாய் பண்ணிக்கலாம், ஒன்றுத்தில் வந்து கடாரங்காய் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நான் வந்து இந்த மெயினான ரெண்டுத்துக்கு காமன் பொடின்னு பார்த்தாக்கா நல்லா வந்து ஒரு 4 டீஸ்பூன் கடுகு எடுத்துட்டுருக்கேன், 2 டீஸ்பூன் வெந்தயம் எடுத்துட்டுருக்கேன். இதை நல்லா செவக்க ட்ரை ரோஸ்ட் பண்ணி கடுகு பொரியிற வரைக்கும் பண்ணி அந்த பெருங்காயத்தையும் சேர்த்து பொடி பண்ணி எடுத்துடலாம். தேவைப்படுறவா வத்த மிளகாயை எண்ணெய் கொஞ்சமாக குத்தி வறுத்து பொடி பண்ணி போடலாம், இல்லைன்னா காரப்பொடி போட்டு பண்ணலாம், இல்லைன்னா ஊறுகாய் இன்ஸ்டன்ட் பொடி போட்டு பண்ணலாம். நான் ஒன்றுத்தில் வந்து காரப்பொடி போட்டு பண்ணுறேன், ஒன்றுத்தில் இன்ஸ்டன்ட் பொடி போட்டு பண்ணுறேன். ஒரு 4 டீஸ்பூன் போட்டிருக்கேன். குட்டி டீஸ்பூன் இருக்கு இல்லையா, டீ டீஸ்பூன் அந்த கணக்கில். அதே போல் 2 வந்து வெந்தயம். இதை நல்லா செவக்க வறுத்துக்கலாம். நம்ம கடுகு வந்து படபடான்னு பொரியும், வெந்தயம் வந்து செவக்கணும். கடைசியாக காட்டுறேன். பார்த்தெல்லாம் கடுகு படபடான்னு பொரிய ஆரம்பிச்சிடுத்து, வெந்தயமும் நல்லா செவக்க ஆரம்பிச்சிடுத்து. வாசனை எனக்கு ரொம்ப நல்லா வருது. இதுதான் கணக்கு. அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம், இல்லைன்னா கடுகு பாத்திரத்தில் இல்லாமல் போயிடும். இப்போ நம்ம இதோட அந்த பெருங்காயத்தையும் போட்டு பொடி பண்ணிக்கலாம். சின்ன சைஸ் பெருங்காயம்தான், பார்த்தா அது உப்பின்றதுனால அப்படி தெரியறது. இதை நம்ம பவுட்ரு பண்ணிட்டு காமிக்கிறேன். பார்த்தீங்கன்னா பொடி நல்லா ரெடி பண்ணிட்டேன். கொஞ்சம் கூட அந்த பெருங்காயம் பீசஸாவோ எதுவோ இல்லை, எல்லாமே சேர்ந்து நல்லா நைஸாக பொடியாக எடுத்து. ஸோ இதை நம்ம இப்போ எடுத்து வச்சுக்கலாம், ஊறுகாய் பண்ணச்சு போடலாம். ஸோ ஃபஸ்ட்டு ஒரு ஊறுகாய்க்கு நம்ம வந்து காரப்பொடி போட்டுக்கலாம். காரம் உங்களுடைய இஷ்டம்தான். இன்னொன்று ஒரு ஒரு காரப்பொடி ஒரு ஒரு லெவல் ஆஃப் காரம் எக்ஸ்டென்ட் இருக்கும். அதனால் நீங்கள் கொஞ்சம் உங்கள் ஆற்று காரம் எப்படியோ அதை பார்த்து போட்டுக்கோங்க. இது பியாடிகை சில்லி பொடி, இதில் அவ்வளோவா காரம் இருக்காது, அதனால் நான் கொஞ்சம் கூட எடுத்துட்டுருக்கேன். இதுக்குண்டான மஞ்சள் பொடி கூட நான் கொஞ்சமாக எடுத்துக்கிறேன். இதை வந்து நான் கடார் நார்த்தங்காய்க்கு யூஸ் பண்ணிக்கிறேன். ஸோ இந்த பொடி ரெடி, இந்த பொடி ரெடி. இப்போ வந்து இன்ஸ்டன்ட் பொடி நெல்லிக்காய்க்கு இதில் போட்டுக்கிறேன். இந்த மாதிரி பிக்கல் பவுடர்னு கிடைக்கிறது ரொம்ப நல்லா இருக்குது. இந்த காலத்து பசங்களுக்கு கஷ்டப்படாமல் போடுறதுக்கு ஈஸியாக இருக்குது. ஸோ அதனால் நான் இந்த இன்ஸ்டன்ட் பவுடரையே போட்டு நெல்லிக்காய் தொக்கு பண்ணிடலாம். இது ஆனால் ரொம்ப காரமாக இருக்குது. ஐயோ, ஃப்ரீசர்லேருந்து எடுத்து அந்த ஈரத்துக்கு ஒரு இது வருது, ஒட்டுறது. ஓகே, இந்த அளவுக்கு காரம் இருந்தால் போதும். இது ஆனால் கொல்லி காரமாக இருக்குது. ஸோ அதனால் இதில் வந்து கொஞ்சம் ஜாஸ்தி காரம் எடுத்திருக்கேன், இதில் கொஞ்சம் காரம் கம்மியாக எடுத்திருக்கேன். இதில் வந்து ஆல்ரெடி உப்பு போட்டு வச்சுருக்கேன்.
ஸோ நல்லா வதங்கி எடுத்து இதில் உள்ள ஜலத்தை வடிகட்டிட்டு, ஆக்சுவலாக நான் என்ன பண்ணுவேன், இந்த ஜலத்தை வச்சு ரசம் பண்ணி சாப்பிட்டுடுவேன். வேணும்னா நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க, வேண்டாம்னா தூக்கி கொட்டிக்கோங்க. இதில் full of vitamin C rich. So அதனால் இந்த ஜலத்தை வடிகட்டிட்டு இதில் உள்ள சீட்ஸ் எல்லாம் எடுத்து அந்த சொலையை மட்டும் தனியாக எடுத்துக்கலாம். ஸோ அதில் உள்ள சொலையெல்லாம் அழகாக தனித்தனியாக எடுத்துட்டேன். சீட்ஸ் எல்லாம் தனியாக எடுத்துட்டுருக்கேன். நான் என்ன பண்ணுறேன், அரைக்கிறச்ச இதை இப்போ அரைக்க போகிறேன். கொஞ்சம் சூடு தணியட்டும். இதோட நான் உப்பையும் சேர்த்து அரைச்சிக்கிறேன். கல் உப்பு சில நேரத்தில் கரையாமல் வாயில் அமுட்டுடும், அதுக்கோசரம் இதோட சேர்த்து அரைச்சிக்கலாம். பொடி உப்பு போடுறதுக்கு பதிலாக கல் உப்பு போட்டேன்னா தான் நல்லா இருக்கும். அதோட கெட்டு போகாத தன்மையும் நாள் பட வரும். யாராவது இந்த நாங்களாம் சின்ன வயசில் இருக்குச்சு இந்த சீட்ஸை வாயில் வச்சுட்டு கடைசியாக அதை கடித்து அதுக்குள்ளே ஒரு பருப்பு இருக்கும், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். யாராவது அந்த பருப்பெல்லாம் சாப்பிட்ருக்கேலா, டேஸ்ட் பண்ணியிருக்கேலான்னு கமெண்ட்டில் போடுங்க. ஸோ இதை நம்ம இப்போ அரைச்சி எடுத்துன்னு வந்துடலாம். என்னதான் மிக்சி அலம்பினாலும் ஈரம் இல்லையா என்னன்றதை மேக் ஷூர் பண்ணிக்கோங்க. ப்ளஸ் நல்லா தொடச்சிடுங்க ஒரு தடவை, இல்லைன்னா ஊறுகாய் கெட்டு போகிறதுக்கான வாய்ப்புகள் ஜாஸ்தி. எங்கள் ஆற்றுல முழு நெல்லிக்காய் மரம் ஒன்று நெய்வேலியில் நிறையா பேருக்கு தெரியும், எல்லா ஆற்றுலையும் எல்லா மரமும் இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு பெரிய முழு நெல்லிக்காய் மரம் ஃபுல்லும் காய்ச்சிருந்தது. 96ல் வந்து ஒரு 95ஓ 96ஓ தெரில, ஒரு பெரிய சைக்ளோன் நெய்வேலியில். எங்கள் நெய்வேலியில் தான் அது கிராசிங் ஆக்சுவலாக. ஃபுல் மாமரம், நெல்லி மரம், கொய்யா மரம், எலுமிச்சை மரம் எல்லாமே ஃபுல்லு காய்ச்சி அப்படியே மரம் வெயிட்டாக இருக்கிற அளவுக்கு காய்ச்சி தொங்கின்னு இருந்தது. அப்படியே எல்லாமே வேரோடு சாஞ்சுடுத்து. ஸோ இப்போ வந்து இதை நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். ஸோ நாங்கள் இதெல்லாம் காசு கொடுத்து வாங்குறதுன்றது எங்களுக்கெல்லாம் ஒரு மாதிரியான விஷயம். கொஞ்சம் ஆறுறது, இன்னும் கொஞ்சம் புகை வருது, மாய்ஸ்சர் ஃபார்ம் ஆகும். கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணலாம், அப்புறமா அரைக்கலாம். ஸோ அரைச்சி எடுத்துன்னு வந்துட்டேன். இது வந்து ரொம்ப அப்படி இதுவாக பண்ண வேண்டாம், ஏறந்தார் ஒரு சின்ன சின்ன பீசஸ் இருந்தாலும் நல்லாயிருக்கும். இப்போ ரெண்டு வானலையுமே நல்லெண்ணெய் குத்தின்னு இருக்கேன். ரெண்டு எண்ணெயும் சுட்ட கையோடு கொஞ்சம் கடுகு போட்டுக்கலாம். ரெண்டு சைமல்டேனியஸாக பண்ணிடல, ரொம்ப டைம் எடுக்கிறது. ஸோ ரெண்டுத்துலேயுமே கடுகு போட்டுருக்கேன், பொரியட்டும். கடுகு பொரியற சத்தம் கேட்குறதா? இப்போ நம்ம வந்து இந்த நெல்லிக்காய் அரைச்சி வச்சது இதோட போட்டுடலாம். ஜாக்கிரதையாக போடுங்க, எண்ணெய் தெறிக்கக்கூடாது.
இதை ஃபுல்லு போட்டுட்டு காட்டுறேன். இதுலேயுமே கடுகு பொரிய ஆரம்பிச்சுடுத்து. கடார் நார்த்தங்காயை போட்டுடலாம். அடுப்பு சின்னதாக இருக்கட்டும். ஈரம் போட்டதுனால அந்த மாதிரி மேலே கொப்பளிச்சுண்டு வருது. ரெண்டு அடுப்பையுமே கொஞ்சம் சின்னதாக வச்சுக்கலாம். இது நல்லா எண்ணெயில் வதங்கட்டும் கொஞ்சம் நேரம். ரெண்டுத்துக்குமே இப்போ உப்பு போட்டாச்சு. உப்பு போடுற கதை கிடையாது. ஒரு 2 மினிட்ஸ் அந்த ஈரத்தன்மையெல்லாம் அடங்கி சலசலப்பு அடங்கட்டும். அதுக்கப்புறம் பொடிகளை ஆட் பண்ணலாம். இப்போ போருங்க, எண்ணெயெல்லாம் உறிஞ்சின்றுத்து. இப்போ ஜலத்தோட சலசலப்பு, அந்த கொதிச்சு வர்றது அதெல்லாமே அடங்கிடுத்து, காம் டவுன் ஆகிடுத்து. ரெண்டு ஊறுகாயோட ப்ராசஸ் வந்து சேம் தான், making process. Only thing cutting, வெட்டிங், preparation இதெல்லாம் கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் இருக்குது. அதெல்லாம் தான் உங்களுக்கு காமிச்சேன். அதனால தான் ரெண்டுமே பக்கத்தில் பக்கத்தில் வச்சு பண்ணிடலாம் அப்படின்ட்டு. எவ்வளோக்கு எவ்வளோ இந்த தண்ணி அதாவது தண்ணி வந்து எவாப்ரேட் ஆகிற வரைக்கும் வதக்குறோமோ ஊறுகாய் கெட்டு போகாமல் இருக்கும். இதுலேயும் அப்படி தான் உப்பெல்லாம் போட்டு வச்சதுனால இப்போ பாருங்க ஜலம் விட்டுன்றுத்தோ அந்த ஜலம்லாம் நல்லா வற்றணும். கரெக்டாக மாடியாத்து பாட்டி அவள் போகிறதுக்கு முன்னாடி மொதல் நாளுக்கு மொதல் நாள் ஒரு பேக்கெட் ஆஃப் நெல்லிக்காய் வாங்கிட்டு வந்து கொடுத்தேன். எனக்கு சுகர் இருக்குமாலா, அதனால் கொஞ்சம் நெல்லிக்காய் டெய்லி ஜூஸ் சாப்பிடுவேன், எனக்கு பேக்கெட்டாக வாங்கிட்டு வந்து கொடுன்னு சொன்னான். வாங்கின்னு வந்து கொடுத்தேன். இவ்வளோத்தையும் ஜூஸ் சாப்பிட முடியாது பாட்டி, ஊறுகாய் போட்டு சாப்பிடுங்கோ அப்படின்னு. நீயே வந்து பண்ணி கொடுன்னா. எனக்கு இப்போ அதை பண்ணுறச்சே பாட்டி நினப்பு வருது, பாவம். அப்படியே ஃப்ரிட்ஜுக்குள்ளேயே நெல்லிக்காய் இருந்ததுன்னு பேத்தி அப்புறமா சொல்லித்து. ஸோ இது இன்னும் கொஞ்சம் அந்த எவாப்ரேட் ஆகட்டும் தண்ணியெல்லாம். இப்போ நம்ம கடுகு, வெந்தயம், பெருங்காயம் இதை வந்து கொஞ்சம் போட்டுக்கலாம் வாசனைக்கு. அரைச்சி வச்சதில் ஒரு இந்த டீஸ்பூனால் ஒரு 3/4 டீஸ்பூனுக்கு போடுறேன். ஜாஸ்தி போட்டேன்னா கசந்து போயிடும். இவ்வளோ போட்டால் போதும். ஜஸ்ட் ஒரு 3/4 டீஸ்பூன் போட்டுட்டு இதை நம்ம வதக்கிக்கலாம். நல்லா வாசனையாக இருக்குது. இதுக்கு நான் வந்து காரப்பொடியும் மஞ்சள் பொடியும் போடுறேன். நீங்கள் எண்ணெயில் மிளகாயை வறுத்துட்டு பொடி பண்ணி போட்டுக்கலாம், தப்பு இல்லை. நான் வந்து காரப்பொடி போட்டிருக்கேன். ஆல்மோஸ்ட் போட வேண்டிய சாமான்கள்லாம் நல்லா போட்டுட்டேன். இதுக்கு மேலே இது வந்து என்ன சொல்கிறது, வத்தி சுருங்கணும், அவ்வளோதான். இந்த நெல்லிக்காய்க்கு வந்து இன்ஸ்டன்ட் ஊறுகாய் பொடி போடுறேன். இது காரம் ஜாஸ்தி.
இந்த ஊறுகாய் பொடியில் என்ன போட்டு வச்சுருக்கானோ தெரியாது, பேக்கெட்டை திறந்தாலே பக்காவாக ஊறுகாய் வாசனை வரும். பசங்களுக்கெல்லாம் ஈஸி, என்ன கேட்டாக்கா ரொம்ப கஷ்டப்பட வேண்டாம். அதையும் இதையும் வறுத்துட்டு கரெக்டாக வறுத்தோமா, இந்த கஷ்டங்கள்லாம் வேண்டாம். அழகாக நேராக கிடைக்கிறது வாங்கி இது மாதிரி ஒன்று போட்டு ஆற்றுல வச்சுட்டாக்கா ப்ரிசர்வேட்டிவ் இல்லாத ஊறுகாய் நமக்கு நல்லா கிடைக்கும். யாரோ பெல் அடிக்கிறா, பார்த்துட்டு வரேன். ஸோ என்ன தான் இன்ஸ்டன்ட் பொடி போட்டாலுமே கொஞ்சமாக மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். நல்ல நேரம் பார்த்து கேஸ் சிலிண்டர் வந்து கழுத்த இருக்கிறது. இது கிளறி எடுத்து வச்சுட்டு போகிறேன். சின்னதாக தான் வச்சுட்டு போகிறேன். ஸோ போட வேண்டிய சாமான்கள் மறந்துருமேன்றதுக்கோசரம் தான் ஓடி வந்து இந்த மஞ்சள் பொடியை போட்டுடலாம் வதங்கிறதுக்குள்ளேன்னு. ஸோ இது வதங்கட்டும், இதுவும் வதங்கட்டும், ரெண்டும் சைமல்டேனியஸாக சுருங்கட்டும். அதுக்குள்ளே நான் கேஸ் சிலிண்டரை வாங்கி வச்சுட்டு வந்துடுறேன். பார்த்தேன்னாக்கா நன்னா அதாவது சுருண்டுண்டு வர ஆரம்பிச்சிருது. பாத்திரத்தில் ஒட்டாமல் சுருண்டுண்டு வர ஆரம்பிச்சிருது. இருந்தாலும் பக்கத்தில் கொஞ்சம் நின்று கை விடாமல் இன்னும் ஒரு ஃபியூ மினிட்ஸ் இதை கலரலாம். அதே போல் இதுலேயும் நீங்கள் சலசலப்பெல்லாம் நல்லா அடங்கி எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு நல்லா மேலே ததும்பி வர ஆரம்பிச்சிட்டு. எண்ணெய் நிறையா இருக்குன்னு நினச்சிக்காதீங்க, அப்போ தான் கெட்டு போகாமல் இருக்கும். போன தடவை இப்படி தான் போட்டுட்டு எங்கள் அப்பாவை அட்மிட் பண்ணியாச்சு. வந்து பார்த்தேன் எண்ணெய் இருந்துமே கூட பெங்களூர் கிளைமேட்டுக்கு பூஞ்சகாலம் வந்துடுத்து. நவம்பர் மாதம் போட்டேன், குளிர் வேறையா கேட்க வேண்டாம் வந்துடுத்து. ஸோ அதனால் பயத்தில் தான் நான் கொஞ்சம் நிறையா கூடவே எண்ணெய் குத்திருக்கேன். எண்ணெய் உப்பு தான் ப்ரிசர்வேட்டிவ். ஸோ அதனால் நம்ம ஆற்றுல பண்ணுறதுனால ஸ்பெஷல் ப்ரிசர்வேட்டிவ்லாம் போட மாட்டோம். ஸோ இது ரெண்டுமே ஆல்மோஸ்ட்டு சுருண்டு வந்துடுத்துன்னா நமக்கு ஊறுகாய் ரெடி ஆகிடும். இந்த ட்ரைப்ளை பாத்திரத்தோட அட்வான்டேஜே இதுதான் பாருங்க, ஒட்டவே மாட்டேங்கிறது. ரொம்ப எஃபோர்ட்டே போட வேண்டாம். நம்ம நிறையா இது கையில் போட்டு தேய்ச்சி தேய்ச்சி அன்றைக்கி சாயங்காலம்லாம் கை குடைச்சல் வந்துடும் பயங்கரமாக. எவ்வளோ லைட்டாக ஈஸியாக வருது. நான் எந்த மார்க்கெட்டிங்கும் பண்ணலை. நான் சொல்கிறேன், லேடிஸ் பாவம் கஷ்டப்பட்டு வேலை பண்ணி பண்ணி அடி பிடிச்சி அதை நோண்டி நோண்டி பண்ணுறதுக்கு இது என்ன 699 ருபீஸ் 799 ருபீஸ்க்கு சைஸ் வாரியாக கிடைக்கிறது. அழகாக ஒன்று வாங்கி வச்சுட்டேல் அப்படின்னாக்கா இந்த மாதிரி வேலைகளுக்கெல்லாம் ஈஸியாக இருக்கும். கொஞ்சம் கூட பாருங்கள் பாத்திரத்தில் ஒட்டவே இல்லை. எனக்கு வேலை செய்யறதுக்கே ஆசையாக இருக்குது. நான் சொல்லிகிட்டு இருந்தேன், ஒரு வேளை நான் ஊருக்கு போகிற மாதிரி இருந்தால் என் பொண்ணுக்கு வந்து அப்போ கொடுத்து அனுப்புறச்சு இதெல்லாம் வாங்கி கொடுக்கல, ஏதோ ஆற்றுல இருந்தது அவசரமாக கொடுத்து அனுப்பிச்சேன். இந்த மாதிரி 2-3 வானொலிகள் கொண்டு போய் கொடுத்தோன்னா பாவம் அதுங்கெல்லாம் கல்யாணம் ஆகாத பசங்க ஏதோ ஒன்றுத்த பண்ணி சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் வேலை ஈஸியாக இருக்கிற மாதிரி கொடுக்கலாம். நீங்கள் யாருக்காவது வாங்கி கொடுக்குறதா இருந்தால் கூட இந்த ட்ரைப்ளை பாத்திரங்களே வாங்கி கொடுங்கோ. ஸோ இது ஆல்மோஸ்ட் ரெடி ஆகிடுத்து.
இதோட கலர் பாருங்க, சுருங்க சுருங்க நல்லா ரெட் கலர் வர ஆரம்பிச்சுடுத்து. நீங்கள் ஃப்ரிட்ஜ்லேயே வச்சா கூட முக்கியமான பாயிண்ட்டு, நீங்கள் இன்னைக்கு சாப்பிடலை ஊறுகாய் அப்படின்னா கூட ஒரு தடவை எடுத்து ஸ்பூனில் ஒரு தடவை கிளறிட்டு நல்லா டைட்டாக மூடி வச்சுருங்கோ. கைப்படாமையே ஃப்ரிட்ஜில் இருந்தால் கூட சில நேரத்தில் ஃபங்கஸ் வந்துடுறது. இது என்னுடைய அனுபவம். 2-3 தடவை ஆயிடுத்து இந்த மாதிரி எனக்கு. ஸோ அதனால் ஃப்ரிட்ஜில் வச்சாலுமே ஒரு தடவை யூஸ் பண்ணலன்னா ஒரு தடவை எடுத்து கிளறிட்டு திருப்பி எடுத்து உள்ளே வச்சுடுங்கோ. இது இன்னும் ஒரு 5 நிமிஷத்தில் இப்போ ஆஃப் பண்ணிட்டோம் அப்படின்னாக்கா நமக்கு கடார் நார்த்தங்காய் ஊறுகாய் ப்ளஸ் நெல்லிக்காய் தொக்கு இது ரெண்டுமே ரெடி ஆகிடும். ஒரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். இதில் வந்து சுத்தமாக நான் டேஸ்ட் பண்ணி பார்த்தேன். கடார் நார்த்தங்காயில் கசப்பு ரொம்ப கம்மியாக இருந்தது. எங்களுக்கெல்லாம் கொஞ்சம் ஒரு கசப்பு அதில் தெரியணும், அப்போ தான் அதுக்குடைய டேஸ்ட்டே இருக்கும். இல்லைன்னா எலுமிச்சங்காய் ஊறுகாய் மாதிரி இருக்கும். ஸோ அதனால் நான் வெல்லம் போடலை. உங்கள் ஊறுகாய் நீங்கள் வாங்கின காயில் ரொம்ப கசப்பு தெரிஞ்சதுன்னா ஒரு சிட்டிக்கை வெல்லம் போட்டு பண்ணுங்க. நான் இன்றைக்கி வெல்லம் போடலை. ஸோ ரெண்டு ஊறுகாயுமே நமக்கு ஃபஸ்ட் கிளாஸாக ரெடி ஆகிடுத்து. யாராவது முடிஞ்சதுன்னா ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்க. ஸோ இன்றைக்கு உண்டான டிஷ் இவ்வளோதான். Hope you are all enjoying my video. If you like it, please like and subscribe my channel. Thank you for watching. Bye bye all.